ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், 2 நாட்களாக இந்த கரூர் நிகழ்வுக்கு பிறகு ஜென்ரா மீடியால அது தொடர்பாக வீடியோ போட வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு பேசாம இருந்தேன். அதனாலதான் உங்களை தொடர்பு கொள்ளல. ஆனா இப்போது இருக்கக்கூடிய நிலைமைகளை பார்த்தால் சதி கோட்பாடுகள் தலைவிரித்து ஆடுற மாதிரி இருக்குது. அதனால அந்த நடந்த நிகழ்வுகள் அது தொடர்பாக வரக்கூடிய ஒரு துயர உணர்வு, அதுல இருந்த பொறுப்பின்மை போன்ற விஷயங்கள் எல்லாம் தள்ளி போயிட்டு இது அரசியல் ஆதாயத்துக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்து கொள்ள ஒரு சதி, அதுக்கு பின்னால சதி இருக்குன்னு எல்லாம் திமுக மீது அல்லது அதுல இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் மீது சொல்லும் போது இது இந்த செய்தி பரவுவது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கிற உணர்வும் வருது. அதனால உங்களிடம் அதை பகிர்ந்து கொண்டு உங்களுடைய கருத்தையும் அறிய விரும்புகிறேன்னு அதுக்குள்ள வந்துட்டேன் சார். ஆதவ் அர்ஜுனா உயர்நீதிமன்றத்துல ஒரு மனு போட்டிருக்கிறாரு. அதுல செந்தில் பாலாஜி தான் அந்த நடந்த நிகழ்வுகளுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாரு. கூட்ட நெரிசலை அவர் தான் உருவாக்கினார் அப்படின்னு சொல்றாரு. மருத்துவமனையில அவர் வந்து பார்க்கும்போது அவரை அனுமதிக்கல அப்படின்னு சொல்றாரு. இப்படி பல விஷயங்கள் சொல்றாரு. செந்தில் பாலாஜியை விமர்சித்து விஜய் பேசும்போதுதான் மின்தடை வந்தது, செருப்பை வீசுனாங்க அப்படின்னு எல்லா பிரச்சனைகளையும் செந்தில் பாலாஜிங்கிற புள்ளியில குவிச்சு தங்களுடைய சைட்ல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட துடிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து அது அந்த செய்தியை பார்க்கும்போது தெரியுது. நீங்க எப்படி பார்க்கிறீங்க சார்?
ஷபீர், உங்களுக்கு தெரியும், நம்ம ஜேர்னலிஸ்ட் ஷபீர். அவர் ஃபீல்டுக்கு போனார்.
ஆமா ஆமா,
போயிட்டு அங்கிருந்து வந்து ஒரு யூடியூப்ல வந்து அது ஆங்கிலத்தில் சொன்னதுனால பல பேர் அதை பார்க்கல.
பார்க்கல.
அவர் வந்து சொல்லியிருக்கிறது என்னன்னா, இவர் விஜய் வர்றதுக்கு முன்னாடியே 6 மணிக்கே அங்கே வந்து ஆம்புலன்ஸ் வர வேண்டிய நிலைமை வந்துருச்சு. இந்த மயக்கம் அடைஞ்சவங்களையெல்லாம் அந்நேரம் தூக்கிட்டு போனாங்க. யாரும் இறக்கல அந்நேரம், மயக்கம் அடைஞ்சாங்க. மயக்கம் அடைஞ்சதுக்கு காரணம் என்ன? இவர் வந்து 3 மணிக்கு வருவேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து 7 மணிக்கு வந்தாருன்னா 3 மணிக்கா 12 மணிக்கா what ever it is, ரொம்ப நேரமாக வந்து ஜனங்கள் வந்து
அதான் சார், 3 மணிக்கு வருவதாக காவல்துறையில பெர்மிஷன்.
12 மணிக்கு வருவார் அப்படின்னு கேடர்ஸ் கிட்ட ப்ரமோஷன்.
ஆமா. யா. அதனால ஜனங்கள் 11 மணிக்கே வந்துட்டாங்க.
அதாவது இல்ல, அதுல ஒரு பேட்டர்ன் இருக்கு சார். 3 மணிக்கு வர்றதாக காவல்துறையில பெர்மிஷன் வாங்குறது, 12 மணிக்கு அவர் வந்துருவாருன்னு கேடர்ஸ்ட சொல்றதுன்னா அவங்க 10 மணி 11 மணில இருந்து அங்க கூட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா. அப்ப பெண்கள் வந்து ஆமா.
கூடியவர்கள் வெளியில வர முடியாது சார்.
வெளியில வர முடியாது. அதை தவிர பெண்கள் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
இப்ப லேட்டாக ஆக புதிய கூட்டங்கள் இன்னும் வரலையாமே, அவரு வந்தா பாத்துடலாமேன்னு சொல்லி பின்னால அவைலபிளா வரக்கூடிய ஜனங்களும் அந்த கூட்டத்துல பின்னால ஒரு 2 மணி நேரம் சேருவதற்கான டைம் அப்படின்னு மேக்சிமம் வந்ததற்கு பிறகு அவர் வந்து அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு என்ட்ரி கொடுக்கிறது அப்படின்னு ஒரு தியரியில அந்த தியரியின் அடிப்படையில தான் அவங்க கூட்டம் சேர்க்கிறாங்க.
பெண்கள் வந்து இந்த தியரிக்கு பின்னாடி வந்து தெரியாத ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கு போல. பெண்கள் வந்து நம்முடைய பெண்கள் வந்து பொது இடங்கள்ல கழிப்பறை வசதிகள் இல்லைங்கிறதுனால தண்ணி குடிக்க மாட்டாங்க. தண்ணி குடிக்காம வருவாங்க. அப்ப இவ்வளவு நேரம் இருந்தா சரி டீஹைட்ரேஷன் வரும். டீஹைட்ரேஷன் வந்தா மயக்கம் வரும். இது ரொம்ப சர்வசாதாரணம். குழந்தைகளோ பெண்களோ மயக்கம் அடைகிறது.
இல்ல, அது நீங்க சொல்றது மனிதர்கள் மேல அக்கறை உள்ளவர்களுக்கு வருகின்ற கவலை சார்.
இவங்க அங்க வந்து உணவு ஏற்பாடும் பண்ணல, எந்த விதமான குடிநீர் ஏற்பாடும் பண்ணல அந்த இடத்துல. சரி, இவரு 3 மணிக்கு 3 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 7 மணிக்கு வந்தார்.
இல்ல, இதற்கு நீங்க
சொல்லுங்க.
சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு ஒரு உணர்வை கிளப்புது சார். அதனாலதான் நான் குறுக்க குறுக்க வர்றேன். இவங்க உணவு ஏற்பாடு பண்ணாதது மட்டும் இல்ல, அந்த முப்பெரும் விழால உணவு ஏற்பாடு செய்ததை கேலியும் பண்ணாங்க.
ஆமா,
அதாவது ஒவ்வொரு நாற்காலியோடவும் ஒரு சின்ன பார்சலும் ஒரு வாட்டர் பாட்டிலும் வச்சிருந்தத ஆளே வரல நாற்காலிக்கு சாப்பாடா அப்படின்னு கேலியும் பண்ணாங்க.
ஆமா. சரி, இவர் 7 மணிக்கு வந்தார்.
அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உணர்வு என்னன்னே இவங்களால புரிந்து கொள்ள முடியல.
நான் ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணா வரேன். நீங்க சொல்ற அந்த பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட். 7 மணிக்கு இவர் வர்றாரு. 6 மணிலிருந்தே மயக்கம் அடைகிறதுனால ஆம்புலன்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இவர் வந்தபோது எம்டி பாட்டில காட்டியிருக்காங்க சில பேர். இவங்க பாட்டில தூக்கி எறிஞ்சிருக்காங்க அந்த வேன்ல இருந்து. சில பாட்டில் வந்து தூக்கி எறிஞ்சிருக்காங்க. உண்மை என்னன்னா 5000 பாட்டில் தூக்கி எறிஞ்சா கூட அது பத்தாது. Everybody needed a bottle of water அந்த இடத்துல. அவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருந்ததுனால ஒண்ணு.
ஆமா, அந்த சார் நீங்க சொல்ற இடத்துல எனக்கு ஒரு டவுட்டையும் கேட்டுறேன் சார்.
இன்னொன்னு, இந்த இடம் கிரவுண்டு ஃபுல்லா
பாட்டில வந்து சக மனிதர்களுக்கு உள்ள வரும்போதே கொடுத்து விடுறது மரியாதையா, சுயமரியாதையோட அவங்க வந்துட்டு போறதுக்கு அடையாளமா? நீங்க ஒரு இடத்துல உயரத்துல இருந்து அவ்வளத்தையும் தூக்கி தூக்கி வீசுறது சரியா?
மனிதாபிமானம் உள்ளவங்க நேரத்து அந்த இடத்துலயே கொடுக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறது மனிதாபிமானம் இதெல்லாம் பத்தி அர்த்தம் தெரியாதவங்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்.
Surrender surrender sir, surrender sir.
அதனால இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், இவர் வந்து அந்த கேரவன்ல வர்றாரு.
வழக்கு இந்த கேரவன்ல இந்த இடத்துல வந்துங்க இத்தனை மணி நேரம் இருந்ததுனால கூட்டம் வந்து பெருகிருச்சு. இப்ப இந்த இப்படி கூட்டம் இருக்கும்போது கேரவனுக்கு இப்படி வழிவிடணும்ல, இப்படி வழிவிடணும், நடுவில் கேரவன் வரணும்.
ஆமா,
அப்ப இப்படி இருக்க கூட்டத்துல வந்து அவ்வளவு பெரிய கேரவன், அதுக்கு அடுத்தபடியா துபாயில இருந்து வந்திருக்கிற பவுன்சர், உள்நாட்டு மக்கள் மேல அவருக்கு நம்பிக்கை கிடையாது, துபாயில இருந்து பவுன்சர், அவங்களுக்கும் இடம்.
கரெக்ட்.
அப்போ ஏறக்குறைய 25ல இருந்து 30 அடி வந்து மக்களை விலக்கணும் இந்த கேரவனுக்கும் இவங்களுக்கும் சேர்த்து.
சரி,
அவங்க எங்க போவாங்க? இவங்க இப்படி இருந்தவங்க அடுத்தவங்க மேல தள்ளுவாங்க, தள்ளி விழுவாங்க, ஸ்டாம்பீடு நடக்கும். இந்த ஸ்டாம்பீடு நடந்ததுக்கு முக்கியமான காரணம் இன்னொன்று, விஜய்கிட்ட வந்து சொல்றாங்க, சார் இப்படி போய்கிட்டே இருந்தா சரி, இந்த மாதிரிலாம் ஆபத்து நடக்க சார் இது இருக்கு அப்படின்னு 100 மீட்டருக்கு முன்னாடியே நிறுத்துறதுக்கு போலீஸ் சொல்லியிருக்கு. இவங்க கேட்கல, கேட்காம போயிருக்காங்க. இப்ப இதெல்லாம் DMK அட்வைஸ் கொடுச்சா விஜய்க்கு? அப்படிதான் போலீஸ் சொல்லும், கேட்காத, துணிஞ்சு போ, நீ இதுல இருந்து 9 மணிக்கு மீட்டிங், 12 மணிக்கு மீட்டிங் சொல்லி நாமக்கல்ல சொன்னியா, நீ 12 மணிக்கே மெட்ராஸ்ல இருந்து கிளம்பு, அதுக்கு முன்னாடி கிளம்பாத அப்படின்னா DMK அட்வைஸ் கொடுத்தாங்களா? உயிர் பலியெல்லாம் நடந்துருச்சு, நீ அதெல்லாம் கவலைப்படாம ஓடி போயிரு அப்படின்னு DMK அட்வைஸ் கொடுத்தாங்களா? எவ்வளவு கீழ்த்தரமா வந்து பேசுறாங்க.
எல்லா விதமான நாகரிகத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டாங்க சார். கீழ்த்தரமான நிலைமையில தான் அவங்க பேசுறாங்க.
இப்ப இவங்க எழுதி கொடுத்துருக்காங்களே, இவங்க எழுதி கொடுத்துருக்காங்க 10,000 பேர் வருவாங்கன்னு.
அந்த
அதான் 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்றாங்களா, அல்லது மினிமம் 10,000 பேர் வருவாங்கன்னு எனக்கு சரியா தெரியல. ஆனா காவல்துறையில சொன்னது 10,000 பேர் வருவாங்கன்னு எழுதி கொடுத்தாங்க. ஆனா இன்னொன்னு எழுதி கொடுத்து கண்டிப்பா காவல்துறை சொல்றது சரியா இருக்கும். ஏன்னா நான் மாவட்ட ஆட்சியர் இது மாதிரி எழுத்துல வாங்குவோம். என்ன வாங்குவோம்னா, உங்களுடைய கட்சி தொண்டர்கள் உங்களுடைய கட்சி கூட்டத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும், போலீஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஹெல்ப்பா தான் வருவோம். ஏன்னா போலீஸ் எக்ஸ்ட்ரா ஹெல்ப்பா தான் வர முடியும். அப்படியும் வந்து 500 போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. எடப்பாடி அதே இடத்துல மீட்டிங் போட்டபோது 317 பேர் என்னமோ தான் போலீஸ் அனுப்புனாங்க. இங்க 500 பேர் அனுப்பியிருக்காங்க. கூட்டம் ஜாஸ்தியா வருங்கிற நினைப்புல. இவங்க சொன்ன 10,000னா 20 பேருக்கு ஒரு போலீஸ்காரருங்கிறது, 50 பேருக்கு ஒரு போலீஸ்காரங்கிறது டோட்டலி சஃபிஷியன்ட், டோட்டலி சஃபிஷியன்ட். என்னோட அனுபவம் சொல்றேன். 25,000 பேர் வந்தா கூட இந்த தள்ளுமுள்ளுலாம் இல்லாம இருந்தா கூட்டத்தை வந்து அமைதியா அசம்பாவிதம் இல்லாம இதான போலீஸால வந்து வழி நடத்தி செல்ல முடியும். ஆனா அதுக்கு தொண்டர்கள் வந்து கூட நின்றுக்கணும். என்னமே நடக்கல. இந்த இவர் ஷபீர் வந்து சொல்றாரு, நாமக்கல்ல இருந்து இவர் வந்து கூடவே 5000 பேர் வந்திருக்காங்க. இதுலயும் 2 வீலர்லையும் 4 வீலர்லையும் வந்திருக்காங்க. அப்ப கூட்டம் திடீர்னு சொல்லி கூட்டம் திடீர்னு நெரிசல் வந்து அதிகமாகுது. அங்க வந்து ஸ்டாம்பீட் நடக்குது. விஜய்க்கு வந்து ஸ்டாம்பீட் நடக்குதுன்னு தெரியுது. அவர் கேட்கிறார், நான் தொடர்ந்து பேசவா வேண்டாமான்னு. பக்கத்துல உங்க ஸ்டாம்பீடால பாதிக்கப்படாதவங்க பேசுங்கிறாங்க. இதை கூட்டத்துல கேட்கணுமா? ஒரு ஸ்டாம்பீட் நடக்கும்போது முதல்ல என்ன சொல்லணும்? அதை தவிர்க்க பாருங்க, அதுக்கு தேவையான நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றோமா? இல்ல நான் தொடர்ந்து பேசட்டுமா, அவங்க யாராவது மிதி வெட்டிக்கிட்டு இருந்தா பரவாயில்ல, நான் பேசட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கணுமா? அப்படி கேட்டார்.
சில பேர் சொல்ற மாதிரி விஜய் வந்து இவங்களை நிர்கதியா விட்டுட்டு ஓடிட்டாருன்னு நான் நினைக்கல. அதாவது அவர் பதட்டத்துல ஓடிட்டார். ஏன் பதட்டம்? ஸ்பீச் கொடுக்கறதுக்கு ஸ்பீச் ரைட்டர் எழுதி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு இவருக்கு தெரியாது.
தெரியாது.
அதுக்கு சொல்றதுக்கு யாரும் இல்லை. என்ன செய்யறது ஏது செய்யறது தெரியாம ஓடினார். அப்போ பதட்டத்தினால் ஓடினாரு. ஆனா அது எதை காட்டுது? இவருக்கு வந்து அரசியல் முதிர்ச்சி கிடையாது. இன்னைக்கு தேதிக்கு தலைவராகிற தகுதியோட இவர் கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இது இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து 10 லட்சம் கவர்மெண்ட் கொடுச்சா நான் 20 லட்சம் கொடுக்குறேன்.
அப்போ
அடுத்து வந்து நான் வந்து என்னுடைய ஜனங்களை போய் பார்க்குறேன். ஆனா அதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுங்க. தன்னுடைய ஆதரவாளர்களை பார்க்கறதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கேட்கிற ஒரே தலைவரை வந்து விஜய் தான் இருப்பார் நினைக்கிறேன். எம்ஜிஆர் வந்து மக்களோட மக்களா தான் கலந்தாரு. அவருக்குன்னு ஒரு டீம் இருந்தது. இவங்க செக்யூரிட்டி கார்டு இருந்தாங்க. அவர் கூடவே இருந்து 20 வருஷம் 30 வருஷம் அவர் கூடவே இருந்தவங்க. அவங்களுக்கு தெரியும் எம்ஜிஆருக்கு விரோதமான ஆள் இந்த கூட்டத்துல எவன் இருக்கான், வந்து ஏதாவது செருப்பு மாலை போட்டுருவானா, ஏதாவது செருப்பை தூக்கி போட்டுருவானா, அவங்களுக்கு தெரியும். அவனை நாசூக்கா தள்ளி விட்டுருவாங்க. ஆனா குழந்தைகளோட, வயதானவங்களோட கூட, பெரியவங்களோட குழந்தைங்க பேர் வைக்கிறது எல்லாத்தையும் எம்ஜிஆர் பண்ணிட்டு தான் இருந்தார். ஆனா இவர் இதுல இருந்து துபாயில இருந்து பவுன்சர் கூட்டு வந்திருக்காரு. நான் 6 மாசத்துக்கு முன்னாடி இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், விஜய்க்கு வந்து அரசியல் அறிவோ பொருளாதார அறிவோ சமூகியல் அறிவோ ஒரு அரசியல் தலைவருக்கு இருக்க வேண்டியது எதுவுமே இவருக்கு கிடையாது. இதுதான் உண்மை. யார் ஏவி விட்டாங்கிறது இல்லை. ஆட்டுவிப்பார் ஆடாதார், ஆட்டுவித்தால் ஆடாதார் யாருன்னு கேட்பாங்க.
யார் ஒருவர் ஆட்டுவித்தால்
என்ன இன்னைக்கு அடுத்து வந்து சில செய்திகள் வருது.
ஆட்டுவித்தால் யார் ஒருவர்?
நீ வந்து என்டிஏல வந்துரு அப்படின்னா தான் உனக்கு ப்ரொடெக்ஷன். இவன் சொல்றவங்க என்ன சொல்ல வர்றாங்க? நீ என்ன வேணாலும் தப்பு பண்ணா இங்க வந்தா நான் உன்னை காப்பாத்திடுவேன்னு சொல்ல வர்றாங்களா? இது இன்னொரு கீழ்த்தரம். இதான் அரசியலா?
இப்ப செந்தில் பாலாஜி விஜயை வந்து டேமேஜ் பண்ணணுங்கிறதுக்காக கூட்டத்துல கலாட்டா செய்வதற்கு ஆட்களை அனுப்பினாருங்கிற டோன்ல தான் அந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே இருக்கு சார். ஆனா நடந்தது எதுவுமே அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணல. அதற்கான
இவங்க இந்த கட்சி வந்து 10,000 பேர் கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு அதுக்கு மேல கொண்டு வந்தது இவங்களுடைய பொறுப்பு.
பொறுப்பு.
இவங்க வந்து கட்சி தொண்டர்களை வச்சு கூட்டத்தை வந்து நாங்கள் வந்து அமைய கட்டுப்படுத்துவோம்னு சொல்லிட்டு அதை பத்தி ஒண்ணுமே செய்யாம இவங்க சொல்றாங்கல்ல, இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, ஆஸ்பத்திரியில எப்படி அவ்வளவு ரெடியா இருந்துச்சு. நான் சமயத்துல தஞ்சாவூருக்கு போயிருந்தேன். மருதுரை வந்து இதுல டீனா இருந்தாரு, இப்ப ரிட்டையர் ஆயிட்டாரு. அவர் வந்து நீங்க பார்க்கணும், ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், நான் இருந்த டீனா இருந்த போது இருந்ததை விட இப்ப எவ்வளவு பெட்டரா இருக்குன்னு வந்து பாருங்க அப்படின்னாரு. கிராமத்திலிருந்து வந்திருந்த ஒரு 65 66 வயசு பெண்மணி வந்து ஒரு கூலி வேலை பண்றவங்க, அவங்களுக்கு இது மாதிரி வந்து கார்டியக் ப்ராப்ளம் வந்திருக்கு. அவங்க எப்படி அதை ட்ரீட் பண்ணாங்கன்னு கம்ப்ளீட்டா பார்த்துக்கிட்டு இருந்தேன். State of the art facility வந்து சில டிஸ்ட்ரிக்ட், எல்லா டிஸ்ட்ரிக்ட் இருக்கா எனக்கு தெரியாது. ஆனா தஞ்சாவூர்ல இருந்துச்சு, நிச்சயமா இந்த ஊர்ல இருந்திருக்கு. அதனாலதான் உடனடியாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க. இன்னொன்னு கேட்கிற முக்கியமான விஷயம், விஜயபாஸ்கர் வந்து இவங்க திமுக தலைவர்கள் போறதுக்கு முன்னாடி அங்க போனார், உள்ளூர்கார் அவர் போனார்.
ஆமா சார், அந்த பழைய டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் விஜயபாஸ்கர்
ஆமா, அப்ப என்ன விஜயபாஸ்கரும் DMK சேர்ந்து இவர் வந்து இது பண்ணாங்களா?
கரூர்.
ஏதாவது அர்த்தம் இருக்கு அப்படி பேசுறதுல? அக்கறை உள்ளவங்க உடனடியா போனாங்க. அவங்க எந்த கட்சியா இருந்தாலும் அது வரவேற்க தகுந்தது. அடுத்து அக்கறை உள்ள வந்து இது சென்னையில இருந்து இங்க கிளம்பி வந்தாரு, அக்கறை இல்லாத விஜய் இங்க இருந்து சென்னைக்கு போனான்னு பேசுவாங்க.
அது ஆதவ் போகும்போது
நான் திரும்ப சொல்றேன், அக்கறை இல்லாதவர் நான் விஜய் பத்தி நினைக்கல. ஆனா அவருக்கு வந்து பதட்டம் வந்துருச்சு. இப்படி ஒரு சுச்சுவேஷன் அவர் ஃபேஸ் பண்ணதே இல்லை. என்ன செய்யறது ஏன் செய்யறதுன்னு தெரியாம துண்டை காணும் துணியை காணும்னு ஓடுவாங்களே, அது மாதிரி ஓடி போயிட்டார். இதுதான் உண்மை. ஆனா அது வந்து அவர் மேல மத்தவங்க சொல்ற குற்றச்சாட்டை நான் சொல்லல, தன் மக்கள் மேல அக்கறையெல்லாம் ஓடி போயிட்டார் நான் சொல்லல. ஆனால் ஒரு பதட்டமான சூழ்நிலையில் அதை எப்படி கையாள வேண்டும் என்பதை பற்றி துளி கூட உணர்வு இல்லாத, புரிதல் இல்லாத ஒரு மனிதராக இருக்கும் விஜய் ஒரு இன்றைய தேதியில் அரசியல் தலைவராக இருப்பதற்கு லாயக்கு இல்லாதவர், தகுதியற்றவர். இதுதான் உண்மை. உண்மையை பச்சையா தான் சொல்லணும்.
நீங்க வந்து தகுதி தலைவராக இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லைன்னு சொன்னீங்க சார். அவர் பேசி கொண்டிருக்கும் போதே அல்லது பேசுவதற்கு முன்னாலேயே அங்கு வந்து மயக்கம், கூட்டம் ஒருவர் மேல ஒருவர் உள்றதுங்கிறதெல்லாம் வந்துருச்சு.
ஆமா,
அந்த ஸ்டாம்பீடை வந்து அவர் பாக்குறாரு, பார்த்துட்டு அவர் கொஞ்சம் நிலை தடுமாறுறாரு, கீழே இருந்து ஆதவ் அர்ஜுனாவை கூப்பிடுறாரு, அப்படின்லாம் வரிசையாக அந்த காட்சிகள் இருக்கு அதுலயே. ஆனா அவ்வளவுக்கு பிறகும் தலைவராக இருக்கிறவங்க தான் முடிவெடுக்கணுமா? சாதாரணமாக அங்க ஏதோ பிரச்சனை, அந்த பிரச்சனை எல்லாம் முழுமையாக சால்வ் ஆயிடுச்சா, இனிமேல் பேசலாமா அப்படின்னு டீம்கிட்ட பேசிட்டு அவர் அதுக்கப்புறம் பேச்ச தொடங்கினாரா அப்படிங்கிறது தான் கேள்வி. அல்லது மக்களிடத்துல அதை கேட்டுட்டு,
எங்கெங்க டீம் இருக்கு? இல்ல எங்க ஒரு டீம் இருக்கு? இப்ப திமுக பாருங்க, அதிமுக பாருங்க, ஒன்றிய செயலாளர், வட்ட செயலாளர், எத்தனை செயலாளர் இருக்காங்க? ஒரு மீட்டிங் சொல்லி வரும்போது அந்த பதவியில் உள்ள அத்தனை பேர் அங்க போய் நிப்பாங்க. அவங்களுக்கு தாங்க ஒன்றிய செயலாளருக்கு ஒன்றியத்துல யார் தன்னுடைய பொதுஜனங்களை பத்தி தெரியும். எல்லாருமே திருநாவுக்கரசர், அறந்தாங்கில திருநாவுக்கரசருக்கு எல்லா ஃபேமிலியும் தெரியும். எல்லா எம்எல்ஏக்கும் அப்படி தெரிய முடியாது.
சார் நீங்க சாதாரணமான அரசியல் கட்சிகளை பத்தி பேசுறீங்க சார். நாங்க வந்து ஒரு மாபெரும் கல்ட்டுக்கு கீழே செயல்படுகின்ற ஒரு அரசியல் கட்சியை பத்தி பேசுறோம். அந்த கல்ட்டுல வந்து நேர கடவுள், கடவுளுக்கு கீழே பக்தர்கள், அவ்வளவுதான். இடையில பூசாரிகளே கிடையாது.
இன்னும் சில பேர் அது மாதிரி தான், இன்னும் சில பேர் அப்படித்தான் எழுதிட்டு இருக்காங்க. தலைவா கவலைப்படாத, நாங்க உங்க பக்கம் இருக்கோம். நான் இளைஞர்களுக்கு சொல்றேன், சில பேர் வந்து விஜய்க்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, நான் சொல்றேன், இளைஞர்களாகிய உங்களுக்கு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கும் உரிமை உங்களுக்கு தான் இருக்கு. நீங்க வந்து விஜயை தலைவராக ஏத்துக்கிற தாராளமா தலைவராக ஏத்துக்குங்க. ஆனா ஒரு ஜனநாயகத்துல வந்து உங்களுக்குன்னு சொல்லிட்டு சில உரிமைகள் இருக்கு, சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இந்த நாடு கொடுக்கணும் உங்களுக்கு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இவர் என்ன சொல்றாரு, எல்லாமே தப்பா போச்சு, எதுவுமே சரியா நடக்கலன்னு சொல்றீங்களே, அப்ப நீங்க எப்படி இதெல்லாம் சரி பண்ணுவீங்க, எங்களுக்கான வாய்ப்புகளை நீங்க எப்படி பெருக்கி கொடுப்பீங்க அப்படின்னு உங்க தலைவர்கிட்ட நீங்க கேட்கணும். என்ன சும்மா வந்து உங்களை வந்து பயன்படுத்திட்டு கடைசியில வந்து யூஸ் அண்ட் த்ரோ அப்படிங்கிற மாதிரி யாரும் பயன்படுத்திடக்கூடாது. அப்படிப்பட்ட பயன்பாட்டுக்கு நீங்க ஆளாயிடக்கூடாது. உங்க தலைவர்கிட்ட உரிமையோட கேளுங்க, நாங்க உங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம், உங்க பக்கம் தான் நிக்கிறோம், நீங்க எங்களுக்கு என்ன செய்வீங்கன்னு தெளிவா சொல்லுங்க தலைவா. இங்க ரொம்ப லஞ்சம் இருக்குன்னு சொல்றீங்க, இங்க வன்முறை இருக்குன்னு சொல்றீங்க, வன்முறை இருக்குன்னு சொல்றீங்களே, நேத்து நடந்தது என்னது? ஒரு மாபு சைக்காலஜி இருந்துகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து எந்த நடவடிக்கையுமே செய்யறதுக்கு ஆட்கள் இல்லைன்னா, கட்டுப்படுத்துறதுக்கு ஆட்கள் இல்லை என்றால், அப்படி ஆட்கள் இல்லாத ஒரு கட்சி அது ஒரு வன்முறை கட்சி.
ஏனென்றால் இத்தனை பேர் சாவதற்கு காரணமாக இருக்கும் ஒரு கட்சி ஒரு வன்முறை கட்சி. அப்ப நீங்க கேட்கணும், ஃபீல்ட்ல இத்தனை பிள்ளைங்க இருக்காங்க, ஏன் உங்களுக்கு பொறுப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க? ஒரு இதுல வந்து திமுகலையோ அதிமுகலையோ மீட்டிங் நடக்கும்போது, இப்ப நான் 77க்கு அப்புறம் வந்ததில்லை, ஏன்னா இந்த ஸ்டேட்லயே நான் இருந்ததில்லை. ஆனா அது வரைக்கும் எனக்கு தெரியும் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல வந்து கொள்கை பிரச்சார பாடல்கள் ஆரம்பிக்கும். மக்களை வந்து ஈர்த்து பக்கம் உட்கார வைப்பாங்க. யாரும் எந்திரிச்சுக்கிட்டு பொறுமை இல்லாம நிக்க மாட்டாங்க. அடுத்து வந்து தலைவர், பெரிய தலைவர் வர்ற வரைக்கும் நல்ல பேச்சாளர்கள், ஒருத்தர் நகைச்சுவையா பேசுவாரு, ஒருத்தர் உணர்ச்சிவசமா பேசுவாரு, இவர் நல்ல பேச்சாளர்கள் வந்து தொடர்ந்து இவங்களை என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து தலைவர் போறதுக்கு முன்னாடி தொண்டர்கள் வந்து சொல்லுவாங்க, முதல்ல தலைவர் போகட்டும், வழி விட்டுருங்க, அடுத்து நிதானமா போகணும். ஏய், இப்போ ADMK, I can have thousands of differences about every political party. DMK மேலேயும் எனக்கு சில கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கலாம், ADMK மேலேயும் சில கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கலாம். ஆனா இந்த கிரௌட் மேனேஜ்மெண்ட் அவங்களாம் சரியா தானே பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, அவங்க எல்லாம் ஒரு
சீசன்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி.
மேடை போட்டு மேடையிலிருந்து மக்களை பார்க்கிற மாதிரி பார்த்து பேசுற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுக்குள்ள பண்ணாங்க சார். அதனால மேடைக்கு முன்னாடி நாற்காலிகள் போடலாம், வர்ற மக்களை உட்கார வைக்கலாம், பல்வேறு விஷயங்கள் போடலாம். ஆனா மாடர்னிட்டி அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, நவீன நாகரிகம் வந்து எல்லாரும் நின்று டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ஒரு என்டர்டைன்மெண்ட்டை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான் தியரியாக இருக்குது. அதே விஷயத்த இந்த அரசியலுக்குள்ளேயும் அவங்க அப்ளை பண்றாங்க. அதனால உட்காரவே அங்க யாருக்கும் இடம் கிடையாது சார்.
இதற்கு பெயர், ஆமா, இதற்கு பெயர் புதுமை அல்ல, இதற்கு பெயர் கொடுமை. இதை புதுமைன்னு சொல்ல முடியாது. இன்னொன்னு நான் வந்து கேட்கிறேன், எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் வரும்பொழுது, ஒரு திருப்பூருக்கு வர்றாரு, விருதுநகருக்கு வர்றாரு, எந்த ஊருக்கு வந்தாலும் அந்த உள்ளூர்ல உள்ள அவருடைய அரசியல் கட்சி பொறுப்புல உள்ளவங்க அத்தனை பேர் அங்க நிற்பாங்க, மேடையில நிற்பாங்க, மேடையில உட்காருவாங்க. அவர் அவங்கள குறிப்பிட்டு பேரை சொல்லி பேசுவார். இப்படித்தான் பாண்டு வரும். இப்ப இவர் தன் முகத்தை தவிர மற்றவங்க முகமே தெரியக்கூடாதுன்னு சொல்லி ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருந்தாருன்னா, அதுல ஃபிளாஷ் அடிச்சு ஃபிளாஷ் அடிச்சு காமிக்கிறார் தன் முகத்தை. இது சினிமா பாக்குற மாதிரி இருக்கு. சினிமா பாக்குற மாதிரியே இருந்து வெறுமனே சினிமாவாகவே இருந்துட்டா பரவாயில்ல, இத்தனை கொடுமைகள் நடக்கிறதுக்கும் காரணமா இருந்திருக்கு. அதனால விஜய் வந்து he has to do a lot of introspection. அடுத்து வந்து இப்ப சொல்லியிருக்காங்க, மேற்கொண்டு நாங்க இந்த மீட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ண போறோம்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு.
அவருடைய
எத்தனை நாளைக்கு கேன்சல் பண்ணுவாங்க, அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு அவங்களுக்கு தான் வெளிச்சம். ஆனா ஒண்ணு, இதுல வந்து நான் வந்து நிர்வாகத்து மேல எனக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய கிரீவன்ஸ் என்னன்னா, இவங்க 10,000 சொன்னா 10,000தோட அது நிக்காது. ஏற்கனவே இவங்க பார்த்திருக்காங்க, மதுரையில பார்த்திருக்காங்க, திருச்சியில பார்த்திருக்காங்க. அப்ப ஆனா நிர்வாகம் வந்து இல்லைங்க 10,000 இல்லை, இந்த இடத்துல 10,000க்கு மேல வந்த சங்கடம் வரும், உங்களுக்கு மீட்டிங் பெர்மிஷன் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. சொன்னா அதை பொலிட்டிசைஸ் பண்ணுவாங்க. உடனடியாக சொல்லுவாங்க, எங்களுடைய இதை பலத்தை பார்த்து பயந்து போய் அனுமதியே கொடுக்க மாட்டேங்கிறான்னு ஆரம்பிப்பாங்க. அப்ப ரெண்டுல ஒரு காரியம் பண்ணிடும், நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு கூட்டம் வருதுல்ல, கொஞ்சம் டவுனுக்கு வெளியில ஒரு 5 ஏக்கர் நிலத்தை எடுங்க, அங்க வந்து பொதுக்கூட்டத்தை நடத்துங்க அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்கணும், உறுதியா சொல்லியிருக்கணும். அப்படி இல்லைன்னா கோர்ட்ல போய் இந்த இடம் 3, அவங்க சூஸ் பண்ண 2 இடமும் சரி கிடையாது, நாங்க ஏற்கனவே காரணம் சொல்லிட்டோம், இந்த இடத்துல 10,000 பேர் வந்தா தான் சரி, அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க. 10,000க்கு மேல இவங்க கூட்டு வந்தாங்கன்னா அதுக்கான முழு பொறுப்பு இவங்களை சாரும்.
கோர்ட் இதை வந்து they should consider and issue appropriate ஆர்டர்னு இம்மீடியட்டா இவங்க கோர்ட்டுக்கு போயிருக்கணும். ரெண்டுல ஒண்ணு பண்ணிருக்கணும். அப்படி பண்ணாம விட்டதுங்கிறது வந்து இவங்களுடைய குறைபாடுன்னு நான் நினைக்கிறேன்.
அதாவது ஜனநாயக வெளிக்குள்ள ஒரு தீர்வு காண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில இவங்க செஞ்சது இவர்களுக்கு எதிராக இருக்கு, நிர்வாகத்துக்கு எதிராக இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா,
நிர்வாக முடிவுகளுக்கு நீதிமன்றத்தை சார்ந்து இருக்க வேண்டியது சரியாக இருக்காது. நாமே நமக்குள்ள பிரச்சனைகளை தீர்த்துக்குவோம் நிர்வாகம் எடுத்த முடிவு வந்து ஒரு பொறுப்பில்லாதவர்களோடு செய்து கொண்ட ஒப்பந்தத்தால ஒரு நிகழ்வு நடந்துருச்சு.
ஆமா, ஆமா. அதனால இப்ப இப்படிப்பட்டவங்களை நம்பி அவங்க நிர்வாகம் இந்த முடிவு எடுத்துருக்க கூடாது. இப்ப நிர்வாகம் கண்டிப்பாகும்.
எடுத்துருக்கு
ஏன்னா இந்த மாதிரி உயிர் பலிகள் வந்திருக்கு.
இனிமேல் கண்டிப்பா. ஆமா.
ஆமா, நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு ரொம்ப உறுதியா சொல்லுவாங்க. முதல்லயே அப்படி சொல்லியிருந்தாங்க.
ஆனா இவங்க இனிமே கூட்டம் நடத்த மாட்டாங்க சார். ஜென்யூனா ஒரு சாதாரண சின்ன கட்சி வந்து அனுமதி கேட்பாங்க. இதை கோட் பண்ணி அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க நிர்வாகத்துல.
ஆமா.
இது தடி இங்க நடக்காதா?
இல்ல அந்த மாதிரி இங்க நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சின்ன கட்சிகளுக்கு வந்து நடக்காது, நடக்காது. இந்த இதுக்கே பெர்மிஷன் கொடுத்து, இந்த இதுக்கே பெர்மிஷன் கொடுத்து நான் சொல்லியிருக்கேன்ல.
வழக்கமாக
நான் சில சமயம்
சாரி சார், வழக்கமாக நிர்வாகம் பற்றிய எங்களுடைய பார்வையில நான் அந்த கேள்வியை கேட்டுட்டேன்.
<laughs> இல்ல ஏன் இருக்காதுன்னு சொல்றேன்னா, இல்ல ஏன் இருக்காதுன்னு சொல்றேன்னா, நான் ஸ்டாலின், திரு ஸ்டாலினை பத்தி நான் என்ன சொல்றேன், சில சமயம் அநியாயத்துக்கு, சில சமயம்
யானைக்கு அர்றம்னா, யானைக்கு அர்றம்னா குதிரைக்கு குர்றோம்.
இல்ல ஆமா இல்ல சில சமயம் அநியாயத்துக்கு நல்லவரா இருக்காருன்னு நான் உங்ககிட்ட 2-3 தடவை சொல்லியிருக்கேன். அவர் வந்து ஜனநாயக நெறிமுறைகளை வந்து பலவீனப்படுத்துறது கிடையாது இது வரைக்கும்.
ஆமா,
யாரு அனுமதி கேட்டாலும் இந்த ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்கன்னு தான் சொல்லியிருக்காரு ஒழிய, அவங்கள அடிச்சு விரட்டுங்க அப்படியெல்லாம் சொன்னதில்லை. அதனால சின்ன கட்சிகள் வந்தா சரி, அவங்களுடைய பலத்தை பொறுத்து இவங்க வந்து சரியான முடிவு தான்.
கூட இருக்கிறவங்களுக்காவது உங்களுக்கு எதுக்கு இப்ப மீட்டிங் அப்புறம் பாத்துக்கலாம்னு கூட இருக்கிறவங்களையாவது சொல்லுவாரா இருக்கலாம்.
ஆமா, இதற்கு சொல்ல மாட்டேன், இடத்த கொடுத்துருவாரு.
அவரை எதிர்க்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இடத்த கொடுத்துருவாரு, இடத்த கொடுத்துருவாரு. அதைத்தான் சார் இவங்க வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க.
ஆமா, மிஸ்யூஸ் பண்ணிட்டேன். மிஸ்யூஸ் பண்ண பாருங்க. அதாவதுங்க திரும்ப திரும்ப நினைக்கும் போதே வந்து 10 குழந்தைங்க இறந்திருக்காங்க. இந்த இவருடைய ரசிகர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து தெரியுமா, இந்த நாட்டின் ஒரு தலை சிறந்த பொறியியல் நிபுணராக வரக்கூடிய ஒரு குழந்தை, தலை சிறந்த மருத்துவராக வரக்கூடிய ஒரு குழந்தை, தலை சிறந்த நிர்வாகியாக வரக்கூடிய ஒரு குழந்தை, அவங்கள எப்படிப்பட்ட கனவுகளோடு பெற்றவங்க வளர்த்திருப்பாங்க. அந்த குழந்தை இறந்ததுக்கு யார் என்ன பதில் சொல்ல முடியும்? எவ்வளவு பெரிய தீங்கு.
27ஆம் தேதி இது நடந்திருக்கு சார். 25ஆம் தேதி தான் அப்படி ஒரு விழா நடந்தது, கல்வியில் சிறந்த Tamilnadu ன்னு. நீங்களும் வந்திருந்தீங்க. அதுல வந்து சாதாரண குடும்பத்திலிருந்து முன்னேறி வந்த சிறு சிறு குழந்தைகளை பார்த்தோம். அது கொஞ்சம் பல பல எல்லாருடைய மனசுலயும் ஒரு விம்முதலை கொடுத்தது. ஒரு ஆனந்தமான ஒரு கண்ணீரும், ஆனந்தமான கண்ணீரும், ஒரு நெஞ்சம் விம்மியது அந்த பெருமை உணர்வுல.
ஆனந்த ஆனந்த விதனை கொடுத்தது.
2 நாட்கள்ல கதறி அழுகின்ற Tamilnadu டை பார்க்க வேண்டியதாயிடுச்சு.
என்கிட்ட அந்த அந்த கூட்டத்தை பத்தி நான் சொல்ல ரொம்ப நல்லா சிறப்பாக இருந்தது, இந்த மாதிரிலாம் பார்த்தேன்னு சொன்னபோது, அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கிளிராஜான்னு ஒரு இணை பேராசிரியரை பத்தி நான் பேச உங்களுக்கு நினைவு இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
அவர் எப்படி வந்து வாழ்க்கை எவ்வளவு தூரத்துக்கு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த தகப்பனார், அவர் ஃபயர் ஒர்க்ஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த தாயார், இவங்களுடைய குழந்தையா பிறந்தவர் எப்படி எல்லா சவால்களையும் படிக்கற்களாக, தடைக்கற்கள்லாம் படிக்கற்களாக மாற்றினார். Nobody can stop a man with resources and determination. அதுக்கு ஸ்டேட் சப்போர்ட் வேணும், ரெண்டும் இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டார், நீங்க தானே சார் கிளிராஜை பத்தி பேசுனீங்க? ஆமா, நான் தான் பேசினேன். அப்ப இதை மட்டும் எதுக்கு ரொம்ப பெருமையா பேசுறீங்க சார்? இது என்ன இவர் ஸ்டாலின் கிளிராஜா உருவாக்குனாரு, அப்ப இதை மட்டும் ஏன் ரொம்ப பெருமையா பேசுறீங்கன்னாரு. நான் சொன்னேன், உங்க கேள்வி சரியான கேள்வி, இதுக்கு என்கிட்ட சரியான பதில் இருக்கு. அங்க ஒரு பொண்ணு, சாதாரண குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு வந்து ஜப்பான்ல போய் படிச்சுட்டு ஜப்பான்ல வேலை வாங்கிட்டு ஜப்பானிய மொழியில பேசிக்கிட்டு இருந்துச்சு.
பிரமாதம். ஆமா.
அப்போ மற்றவங்களாம் கிளிராஜாவுக்கு வந்து அவருடைய ஒவ்வொரு படிக்கட்டா ஏறி போக வேண்டிய சூழ்நிலை, மனம் தளராம ஒவ்வொரு படிக்கட்டா ஏறி போனாரு. ஸ்டாலின் வந்து கிளிராஜாவுக்கு ஒண்ணுமே செய்யலை நிஜம்தான். ஆனா இப்ப ஸ்டாலின் என்ன பண்ணிருக்காரு, இவர் படிக்கட்டு வேண்டான்னு சொல்லி லிஃப்ட் போட்டு கொடுத்துட்டாரு. அவ்வளவுதாங்க அவர் பண்ணது. இப்ப சர்ன்னு மேல போகுதுங்க குழந்தைங்க. இதுதான் வித்தியாசம்.
இப்போ
There is a quantum jump. அது நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணணும்.
குவாண்டம்
ஏன்னா
அவரு அந்த தலைமுறை வளரும் போது எதிர்கொண்ட பல்வேறு சவால்கள் வந்து இப்ப இருக்காது.
இருக்காது.
அரசே வந்து அந்த தடைகளை வந்து நீக்கி இவங்களை எளிதாக போவதற்கான சூழலை உருவாக்கி வச்சிருக்குது.
இதுதான் உண்மை. இது ஒரு பரிணாம வளர்ச்சி.
இதுல முதல்
இது ஒரு பரிணாம வளர்ச்சி. ஆனா அந்த பரிணாம வளர்ச்சியை வந்து விரைவுபடுத்தின பெருமை வந்து நிச்சயமா இந்த முதல்வருக்கு உண்டு.
ஷார்ட் நோட்டீஸ்ல, ஷார்ட் பீரியட்ல.
ஆமா, 4.5 வருஷம் தான். 4.5 வருஷத்துல ஒருத்தர் வந்து India வின் குறிப்பிடத்தக்க முதலமைச்சர்கள் ஒருவராக, குறிப்பிடத்தக்க இந்திய தலைவர்கள் ஒருவராக இன்னைக்கு இருக்காருங்கிறதை யாரும் டினை பண்ண முடியும். அதனால அதாவது அரசியல் ஒரு நல்ல போக்குல போய்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வந்து விஜய் மாதிரி ஒரு ஆள் வந்து இந்த அரசியல் வந்து இந்த குழப்ப குழப்பிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கும் போது கஷ்டம். Tamilnadu பத்தி இன்னைக்கு India பூரா நல்ல விதமா India பூரா பேசுறாங்க, நல்ல விதமா பேசுறாங்க. சினிமா ஸ்டாரை பார்க்கணும்னு சொல்லி வந்து இந்த மாதிரி 40 பேர் வந்து இதுல எடிபாட்டு செத்து போயிட்டாங்க அப்படிங்கிற அவங்க நல்ல பேரையா கொடுக்குது.
நிகழ்ச்சியை நிறைவு செய்யறதுக்கு முன்னால அவர் முதல் மாநாட்டுல அவர் பேசிய ஒரு கோட் பண்ணின கோட்டுக்கும் இப்ப நடந்த நிகழ்வுக்கும் தொடர்பு பற்றி பேசிட்டு நிறைவு செய்யலாம் sir. End justifies the means அப்படின்னு சொன்னார்ல,
அதை விட கொடுமை எதுவுமே இருக்க முடியாது.
அதை விட கொடுமை எதுவுமே இல்லைன்னு அன்னைக்கு சொன்னோம். அது இன்னைக்கு வந்து அதை கண்கூடாக பார்த்துட்டோம்.
ஆமா, ஆமா.
வழிமுறைகள் முக்கியம் இல்லை, இறுதி இலக்கு தான் முக்கியம், வெற்றி மட்டும்தான் நோக்கம். வெற்றிக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். நாமே செய்ய வேண்டிய பொறுப்புகளிலிருந்தும் நாம் தவறலாம், அதனால யாருக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் அதை பத்தி கவலைப்பட வேண்டியது இல்லை, ஓடி போயிடலாம் அப்படின்னு பல எண்ட் ஜஸ்டிஃபை மீன்ஸுங்கிறதுக்கு ஜஸ்டிஃபைஸ் த மீன்ஸுங்கிறத எடுத்துக்காட்டும் விதமாக அன்றைய நிகழ்வுகள் முழுவதையுமே பார்க்கலாம். வேற ஏதாவது நீங்க சொல்லணும்னா சொல்லி நிறைவு செய்யலாம் சார்.
இல்லை, இவர் வந்து தன்னுடைய ஆதரவாளர்களை பார்க்கறதுக்கு போலீஸ் காவல் பாதுகாப்பு வேணும்னு கேட்கிறாரு. இவங்களுக்கு தான் Tamilnadu கவர்மெண்ட் மேல நம்பிக்கை இல்லையே. சென்ட்ரல் ஃபோர்ஸை கேட்க வேண்டியதானே? ஏன்னா எனக்கு தெரியும் சென்ட்ரல் ஃபோர்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க. I know. மறுபடியும் இவர் ஆதரவாளருக்கு இன்னும் பிரிஞ்சு ஒரு மாதிரி தான் இருக்கும். ரெடியாக இருக்கார் அவரு. இப்போ Tamilnadu கவர்மெண்ட் தேவைப்படுது. முதல்ல ஆதரவாளர்களை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வந்து போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு கேட்கறது, இவர் ஆதரவாளர் வந்து எந்த அளவுக்கு டிஸ்டன்ட்டாக இருக்காருன்னு தெரியுது. அவருக்கு மனசுல பயம் இருக்கு. ஏன்னா 4 பேர் கேட்பாங்க, இவர் ரஜினிகாந்தை கேட்கலையா? தூத்துக்குடியில வந்து கொஞ்சம் லேட்டாக போனார், தன்னுடைய கரிஸ்மாவை நம்பிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனார். ஒரு சாதாரண பையன், அவ்வளோ படித்த பையன் இல்லை, அவன் ஆஸ்பத்திரியில் படுத்திருந்தான். ஒரு வார்த்தை கேட்டான், இப்பதான் வழி தெரிஞ்சதா அப்படின்னு கேட்டான். முகம் சுருங்கி போய் போனார்.
நீங்க யார் சார்?
கேட்டான்.
நீங்க யார் சார்?
இப்ப அது மாதிரி தனக்கு நிலைமை வந்துடும் சொல்லி பயந்துக்கிட்டு தான் போலீஸ் பாதுகாப்பு கேட்கிறாரு. இந்த நிலைமை வந்திருக்க வேண்டியதே இல்லையே இவருக்கு மனசு. இவரு தலைவா படத்து ரிலீஸுக்கு வந்து ஜெயலலிதா முன்னாடி போய் அங்க போனாரு, அவங்க இருக்கிற எஸ்டேட்டுக்கு போனார், ஊட்டிக்கு பக்கத்தில் உள்ள அந்த எஸ்டேட்டுக்கு போனாரு, கெஞ்சிக்கிட்டு இருந்தாருன்னா நியூஸ் வந்த போது நான் சொன்னேன், அவர் நேரம் ஒரு சினிமா நடிகராக இருந்தாருங்க, பெரிய முதலீடு இருந்தது. அது அந்த அம்மா வந்து இர்ரேஷன்ல வந்து இவருக்கு இடைஞ்சல் பண்றாங்கன்னா நம்ம வந்து சாதுரியமா போய் அதை சால்வ் பண்ணி நினைச்சிருந்திருக்கலாம். அது நான் பெரிய தப்பா நினைக்கலன்னு நினைச்சேன். ஆனால் ஒரு அரசியல் தலைவருக்கு நெஞ்சு உரம் வேண்டும், நெஞ்ச துணிவு வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்ததா அதை எப்படி கையாளணும், என் ஆதரவாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நான் அங்க போய் நிக்கணும் அப்படிங்கிற நினைப்பு வேணும். இது எதுவுமே இல்லாத, இது எதையுமே வெளியே எக்ஸிபிட் பண்ணாத திரு விஜய் வந்து இன்னைக்கு தேதிக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி சொன்ன அதே வார்த்தை இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு தேதிக்கு விஜய்க்கு வந்து அரசியல் தலைவராக இருக்கிறதுக்கான தகுதி கிடையாது. வளர்த்துக்கிட்டாருன்னா சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். வணக்கம்.
வணக்கம்.